ஒரே ஒரு சம்பவத்தின் மூலமாக ஒட்டுமொத்த இணையதள அடியாட்களுடைய சோழியை முடித்துவிட்ட தமிழக வெற்றி கழகத்தினர். இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். இணையதள அடியாட்களுடைய சோழியை மட்டும் கிடையாது, போலி பெரியாரிஸ்டுகள் இருப்பாங்க தெரியுமா? நான் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் போலி பெரியாரிஸ்ட்னு சொல்லலை, ஒரு சில நபர்கள் இருக்கிறாங்க. பெரியார் அப்படின்னா யாரு? பெரியார்னாலே பெரியார் தாங்க. பெரியார்னாலே சமூக நீதியினுடைய அடையாளம். பெரியார் அப்படின்னு சொல்லிட்டாலே பெண்ணுரிமையுடைய அடையாளம், பெண் உரிமையினுடைய அடையாளம். அதே மாதிரி பெரியார் அப்படின்னு சொல்லிட்டாலே சாதி ஒழிப்பு போராளி தான். இப்போ பெரியார் வந்து ஆன்டி பிராமணிசமாக இருந்தார். அவர் ஏன் ஆன்டி பிராமணிசமாக இருந்தார்? எதற்காக பிராமணர்களை முக்கியமாக எதிர்த்தார்? என்ன காரணம் அப்படின்னா, சாதிகள் எங்க பிறக்குது அப்படின்னு பார்க்குறப்ப அது பிராமணியத்திலிருந்து தான் பிறக்குது. அப்போ நம்ம சாதியை ஒழிக்க வேண்டும் அப்படின்னா நம்ம வந்து ஆன்டி பிராமணிசமாக மாறணும் அப்படின்னு சொல்லி ஆன்டி பிராமணிசமாக மாற ஆரம்பிச்சார். ஸோ பார்ப்பனியர்களை முழுக்க முழுக்க எதிர்த்தார் பெரியார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற இணையதள அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க? தந்தை பெரியார் அவர்களுக்கு தங்களுடைய கட்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பட்டி டிங்கிரி பார்த்து தனக்குடைய கொள்கை தலைவர் மாதிரி பட்டி டிங்கிரி பார்த்து பெரியார் பயன்படுத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்கள் தான் போலி பெரியாரிஸ்டுகள். ஸோ அந்த போலி பெரியாரிஸ்டுடைய முகத்தரையும் கூட தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவர்கள் சும்மா கிளிகளையும் கிழிச்சிருக்கிறாங்க. அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல என்னுடைய வன்மையான கண்டனங்கள். இந்த கண்டனங்கள் யாருக்கு அப்படின்னா, இணையதளத்தில் களமாடி கொண்டிருக்கின்ற இந்த போலி பெரியாரிஸ்டுகளுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். இதனால் வரைக்கும் பாஜகவினுடைய ஆட்சியில், அதாவது வட மாநிலங்களில் பாஜகவினுடைய ஆட்சியில் பெண்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா, பாஜகவுடைய ஆட்சியில் பெண்களுக்கு இந்த மாதிரி இழிவுகள் ஏற்பட்டு விட்டது பாருங்கள் ஐயகோ அப்படின்ற மாதிரி முண்டி அடித்து கொண்டு வந்து சில இணையதள அடியாட்கள் வீடியோக்கள்லாம் போடுவாங்க. சமூக வலைத்தளங்களில் ரைட்டப் எழுதலாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கு பிரச்சனை, விஜயலட்சுமி அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா முந்தி அடித்து கொண்டு வந்து வீடியோ போடுகின்ற காட்சிகள் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதெல்லாம் நியாயமான ஒரு விஷயங்கள் தான். ஆனால் இன்னைக்கு தான் சார்ந்திருக்கின்ற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு போட்டியாக இன்னொரு கட்சி வருது. அப்போ அந்த கட்சியை நம்ம எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணலாம், பெண்களை மையப்படுத்தி எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திசை மாறி பெரியாரியத்தை கடைபிடிக்கிறாங்க தெரியுமா? அந்த மாதிரி ஆட்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்கள். என்னால் ஏற்றுக்கிற முடியலங்க. ஏங்க, நான் பார்த்த இணையதள நண்பர்கள் இவங்க கிடையாது, இணையதள நண்பர்கள் இவங்க கிடையாது. தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பெண்களுக்கு ஆதரவு கொடுங்க, பெண்களை இழிவுபடுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறாரா? அப்படிலாம் சொல்லவே இல்லை. ஒட்டுமொத்த பெண்கள், பெண்கள்னாலே பெண்கள், அந்த பெண்களுக்கு ஆதரவாக ஒரு உரிமை குரலை எழுப்பிய ஒரு நபர் தான் தந்தை பெரியார் அவர்கள். ஆனால் தான் சார்ந்திருக்கின்ற ஒரு கட்சிக்கு போட்டியாக இன்னொரு கட்சி வருதுன்னா அந்த கட்சியில் இருக்கிற பெண்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி தந்தை பெரியார் அவர்கள் எதுவும் சொல்லி கொடுத்துருக்கிறாரா? அப்படிலாம் பண்ணல.
என்னங்க நீங்கள் என்ன நினச்சிக்கங்க, ஏன்னா இவன் விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறான், tamizhaga vetri kalagathukku ஆதரவாக பேசுகிறான், இவனுக்கு ஒருவேளை பணம் கொடுப்பாங்களோ, இவன் வந்து சங்கியாக மாறிட்டான், அவன் பாஜகவுடைய ஆதரவாக மாறிட்டான், இவன் இப்படி பேசுவதன் மூலமாக பாஜக உள்ளே வந்துடும் அப்படின்ற மாதிரி என்னன்னா நினச்சிங்க. பட் எனக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. ஆனால் நான் பார்த்த இணைய நண்பர்கள் இவங்க கிடையாது, நான் பார்த்த ஒரு பெரியாரியவாதிகள் இவங்க கிடையாது. ஏங்க ஒன்றும் கிடையாதுங்க. விஜய் வந்து ஒரு கீர்த்தி சுரேஷோடைய நிகழ்ச்சிக்கு வந்து போகிறாரு, ஃப்ளைட்டில் போகிறாரு. ஃப்ளைட்டில் போகிறப்ப த்ரிஷா அவர்களும் கூட பயணித்ததாக செய்திகள் சொல்லப்படுகின்றது. அவங்க போனால் போயிட்டு போகிறதுல பிரச்சனை ஒன்றும் கிடையாதுல்ல, போனால் போயிட்டு போகிறாங்க, அவங்க நண்பர்கள் போகிறாங்க, ஓகே. ஆனால் தனி ஃப்ளைட்டில் போனாங்க, அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் போனாங்க. இதில் ஏதோ இருக்குது, த்ரிஷாவுக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம்? சங்கீதா அவர்களே பாருங்கள், உங்கள் கணவர் இந்த மாதிரி த்ரிஷா கூட போகிறாரு. ரொம்ப ஒரு கொச்சையான வார்த்தைகள்லாம் அவங்க பயன்படுத்தி இணையதளத்தை எழுதுகின்ற காட்சிகள்லாம் பார்க்க முடியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. விஜயை வந்து தாராளமாக அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணலாம். நீங்கள் பனையூர் விட்டு வெளியே வாங்க, மக்கள்கிட்ட போய் சந்திங்க, களப்பணிகள் செய்யுங்க, கலாய்வுகள் பண்ணுங்க, சுடு தரையில் அமர்ந்து போராட்டங்கள் பண்ணுங்க, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக கைகளை உயர்த்தி போராட்டங்கள் பண்ணுங்க, கோஷம் போடுங்க, தொண்டை தண்ணி வத்துறவு கத்துங்க. அந்த மாதிரி தாராளமாக அரசியல் ரீதியாக விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணலாம். ஆனால் தனி மனித தாக்குதல் இருக்கு தெரியுமா, இழிவுபடுத்துவதற்காக விஜய் நான் இழிவுபடுத்துறேன் அப்படின்ற பேர்ல த்ரிஷா என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்ணை இழிவுபடுத்திக்கிறீங்க இங்க இணையதள அடியாட்கள். இதான் தந்தை பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இதான் தந்தை பெரியார் சொல்லி கொடுத்தாரா? தன்னுடைய கட்சியினுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க என்னை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லி கொடுத்தாரா? நம்மளுடைய கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னா, நமக்கு ஒரு போட்டியாக ஒரு கட்சி வருது அப்படின்னா அந்த கட்சியை அந்த கட்சியில் பயணிக்கின்ற பெண்களை எப்படி நம்ம இழிவுபடுத்தலாம் அப்படின்ற மாதிரி எதுவும் சொல்லி கொடுத்துருக்காரா? அப்படிலாம் இல்லைல்ல. பெரியார்னாலே பெரியார் தானாங்க, பெண்ணுரிமை போராளி. அப்போ நீங்கள் பெரியாரே இழிவுபடுத்துகிற மாதிரி இது. எங்க ஒருத்தனை எழுதுறாங்க டிவிகேன்னு போட்டுட்டு டீனா வந்து த்ரிஷா, வீணா விஜய், கேனா கீர்த்தி சுரேஷ் அம்மா. இப்போ கீர்த்தி சுரேஷ் சேர்த்து உள்ள கனெக்ட் பண்ணி பேசுகிறானுங்க. ரொம்ப ஒரு தப்பு. இந்த இந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு இல்லையா, இந்த இணையதள நண்பர்கள்ட்ட இருக்கிற இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், தங்களுடைய கட்சி தாங்கள் சார்ந்திருக்கின்ற கட்சிக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து நானாக ஒரு பெரியார் சொல்லி பெரியாருடைய சிம்பிள் போட்டு நிறைய பேர்லாம் சேனல் வச்சுருக்கானுங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த கைத்தடி வர்ற மாதிரிலாம் ஒரு சில சேனல்லாம் வச்சுருப்பானுங்க. ஆனால் அவனுங்களே என்ன பண்ணாங்கன்னா இந்த மாதிரி பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக ஒரு சில வீடியோக்கள் போடுறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏங்க நான் மறுபடியும் சொல்கிறேன், விஜய் வந்து தாராளமாக விமர்சனம் பண்ணுங்க, கட்சி ரீதியாக, அரசியல் பயணம் ரீதியாக, உனக்கெல்லாம் அம்பேத்கர் என்னடா தெரியும், நீ கற்றுக்கடா அப்படின்னு சொல்லி தாராளமாக விமர்சனம் பண்ணுங்க. பெரியாரை வந்து நீ கற்றுக்கப்பா அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணுங்க, தாராளம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனால் நான் வந்து விஜயை வந்து நான் இழிவுபடுத்தணும், விஜயை சிறுமைப்படுத்தணும், விஜயை கேவலப்படுத்தணும் அப்படின்ற காரணத்துக்காக விஜய் கூட கம்பேரிசன் பண்ணி த்ரிஷா என்று சொல்லப்படுகின்ற பெண்ணை கேவலப்படுத்துறீங்க.
அதே மாதிரி கீர்த்தி சுரேஷை கேவலப்படுத்துறீங்க, சங்கீதா அவர்களை வந்து கேவலப்படுத்துறீங்க. அசிங்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? பெரியாரிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி போர்வையில் இருந்து கொண்டு பெண்களை இழிவுபடுத்துகின்ற இந்த இணையதள அடியாட்களை மட்டும் சொல்லலை, இதுக்கு நான் எதிர்வினை ஆற்றேன்ற பேரில் ஒரு சில விஜய் ரசிகர்களும் கூட என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி தான் கம்பேரிசன் பண்ணி ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து கேவலப்படுத்துகின்ற காட்சிகள் நம்ம பார்க்க முடியுது. அந்த மாதிரி நபர்களுக்கும் என்னுடைய வன்மையான கண்டனங்கள். யார் பேசினாலும் தப்பு தப்பு தான். இதில் குறுக்க மறுக்க இந்த நாம் கூமுட்டை கட்சியினுடைய தற்குறி தம்பியை வேற, இப்போ எரியுதா, இப்படி தானே எங்களுக்கு இருந்திருக்கும், என் கண்ணே சீமானையும் விஜயலட்சுமியும் நீங்கள் கம்பாரிசன் பண்ணி பேசுகிறப்ப எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் பார்த்தீங்களா, இப்போ எரிங்க, இப்போ அனுபவிங்கடா அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்களையும் கடிச்சு கொதறி இருக்காங்க அந்த நாம் கூமுட்டை கட்சியுடைய தற்குறி தம்பியை. அதே மாதிரி இந்த பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் கடிச்சு கொதறி இருக்காங்க இந்த தற்குறி தம்பியை. டேய் தற்குறிகளா, விஜயலட்சுமி வந்து சீமான் மேலே கொடுத்தது வந்து கம்ப்ளைண்ட்டு, புகார். இவர் வந்து என்னை வந்து ஈழ இறுதிக்கட்ட பொருளை கூட்டிகிட்டு போய் அப்படின்னு சொல்லி கொடுத்தது கம்ப்ளைண்ட்டு. எனக்கு நீதி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறது கம்ப்ளைண்ட்டு, புகார். என்னை ஏமாத்திட்டாரு, கருக்கலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னது கம்ப்ளைண்ட்டு. என்னை தொடர்ச்சியாக வந்து டார்ச்சர் பண்ணாரு அப்படின்னு சொல்கிறது கம்ப்ளைண்ட்டு. வந்து ஒரு பெண் வந்து எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஃபோரமில் வந்து காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பப்ளிக்காக வந்து சொல்லி எனக்கு நீதியை பெற்று தாருங்கள் தமிழக மக்களே அப்படின்னு சொல்லி விஜயலட்சுமி அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. சரியா? அப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அஸ் அ பெரியாரிஸ்டா, அஸ் அ அம்பேத்கரிஸ்டா விஜயலட்சுமி அவர்களுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்போ கூட உங்கள் நாம் கும்பிட்டை கட்சியில் இடும்போன கார்த்தி ஒரு பொண்ணை ஏமாத்திரான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆச்சு. அதற்கு ஆதரவாக நம்ம குரல் கொடுத்தோம். ஆனால் அதே வேளையில் அந்த பொண்ணு அதுக்கு பின்பாக இது என்னுடைய தனிப்பட்ட பர்சனல்னு சொன்னோன்னே, சரி உன்னுடைய தனிப்பட்ட பர்சனல் நாங்கள் தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை கடந்து போயிட்டோம் நம்ம. ஸோ இதுதான் இதுதான் ஒரு பெண் வந்து நீதி வேண்டும் கேட்குறாங்க, அவங்கள ஆதரவாக பேசுகிறோம். ஆனால் இந்த இடத்துல விஜயும் த்ரிஷாவும் எப்படி கம்பேரிசன் பண்ணி பேசுகிறாங்க? அது வந்து த்ரிஷா போய் விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? கீர்த்தி சுரேஷ் விஜய் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற நபர்கள் இருக்காங்களா, அவங்க மேலே ஒரு சில அலிகேஷன் இருக்குது, அந்த பெண்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா? இல்லை இல்லை. ம் ஆனால் இன்னைக்கு வந்து விஜயலட்சுமி வந்து கொடுத்தது கம்ப்ளைண்ட்டு. அதை இன்ன வரைக்கும் சீமான் அவர்களும் கூட இன்னமும் மறுக்கவே இல்லை. காவல் நிலையத்துக்கு உள்ளே போயிட்டு வந்து கூட என் வீட்டுக்காரம்மா மேலே ரொம்ப கோவப்பட்டாங்க, என்னன்னு கேட்டப்ப இல்லை உனக்கு வந்து பழகுறதுக்கு வேற பெண்களே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கோவப்பட்டாங்க அப்படின்னா அப்போ வந்து சீமான் அவர்கள் விஜயலட்சுமி ஏமாத்திருக்காருன்னு தானே அர்த்தம். அப்போ விஜயலட்சுமி அவர்களுக்கு ஆதரவாக பேச வேண்டிய தேவை எழும்பி இருக்குல்ல. ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னுடைய பழைய பதிவுகளை எடுத்து போட்டு இந்த தற்கொலை தம்பிக விஜயலட்சுமி சொன்ன போட்டு எப்படி இருந்துச்சு பார்த்தேல, இப்போ அனுபவிங்கடா அழுகுங்கடா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து பதிவு போட்டுருக்காங்க. மக்களே அதான் சொல்கிறேன், விஜயலட்சுமி அவர்கள் ஏமாற்றப்பட்ட போது நியாயமாக பேசிய இந்த இணையதள பெரியாரிஸ்டுகள் இன்னைக்கு தடுமாறி இருக்கிறாங்க, தடுமாறி இருக்கிறாங்க. ஒரு விஜயை சிறுமைப்படுத்துகிறோம்னு நினச்சிக்கிட்டு விஜயை வந்து அரசியல் ரீதியாக வளரவிடக்கூடாது என்று அவங்களே நினச்சிக்கிட்டு, ஆனால் அதற்கு எதை அவங்க கையில் எடுக்கிறாங்க, ஆயுதமாக கையில் எடுக்கிறாங்க அப்படின்னா அவதூறு. ஒரே ஃப்ளைட்டில் வந்து ஒன்றா போனாங்க, எதுக்கு போனாங்க, என்ன பண்ணாங்க? ச சங்கீதா அவர்கள் வந்து ஏமாத்துறார் விஜய். ரொம்ப ஒரு சீப்பஸ்ட் சீப்பஸ்ட் பாலிடிக்ஸ். நான் வந்து இந்த இணையதள அடியாட்கள்கிட்ட வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. கருத்தியல் ரீதியாக பேசினா ஓகே, ஆனால் இன்றைக்கி அந்த அந்த கருத்தையும் தாண்டி போய் தந்தை பெரியார் அவர்களை இவங்க எதற்காக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா அரசியல் லாபத்துக்காக மட்டும் பயன்படுத்திக்கிறாங்க. ரொம்ப தப்பு. தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை உள்ளபடியே அப்படியே ஏந்த பாருங்க. அதை விடுத்துட்டு தான் சார்ந்திருக்கின்ற ஒரு கட்சிக்கு ஆதரவாக மட்டும் தந்தை பெரியாரை ஏந்துவது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். தந்தை பெரியார் அவர்கள் எதற்காக இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார்? அவருக்கு வந்து செல்வாக்கு இருந்துச்சு. அவர் நினச்சார் அப்படின்னா தனியாகவே நின்று வாக்கு வங்கிகளை பெற்று ஆட்சி அமைப்பதற்கு ஏதுவான சூழல் இருந்துச்சு அந்த காலத்தில். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அதை செய்யலை. ஏன் செய்யலை? எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இந்த ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி நம்ம கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கணும், அந்த ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கிற சில போதாமைகளை சுட்டி காட்டணும், அதற்கு நம்மளை மாதிரி ஒரு இயக்க அரசியல் வேணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் வெறும் இயக்க அரசியலாகவே தொடர்ந்தார், ஒரு இயக்கவாதியாகவே தொடர்ந்தார். ஆனால் இன்னைக்கு இருக்கிற நான் ஒரு பெரியாரிஸ்டுகள் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்கின்ற இந்த இணையதள அடியாட்கள், இன்னும் ஒரு சில இயக்கங்கள், அவங்க வந்து முழுக்க முழுக்க ஒரு குறிப்பிட்ட கட்சி கட்சியினுடைய ஊதுகோலாக வந்து மாறிட்டாங்க. ஊதுகோலாக மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம், ரொம்ப வேதனையாக இருக்குது. பெரியாரியம் எங்கே போய்கிட்டு இருக்குது அப்படின்றது தெரியவே இல்லை. உள்ளபடியே இது தந்தை பெரியாருக்கு செய்கின்ற துரோகம். தந்தை பெரியார் இல்லை, அதுக்கு டேரெக்டாக போய் நீங்கள் வந்து ஒரு அந்த கட்சியிலே சேர்ந்துக்கலாம். அதாவது இன்னைக்கு நான் ஒரு பெரியாரியவாதின்னு சொல்லிக் கொள்கின்ற நபர்கள், நீங்கள் எந்த கட்சிக்கு ஆதரவாக இருக்கீங்களோ அந்த கட்சி டேரெக்டாக போய் சேர்ந்துக்கலாம். அதை விட்டு பெரியாரை இழிவுபடுத்த வேணாம். அதான் நான் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறேன். பெரியாரியம்னா பெரியாரியம் பேசுவோம், நடுநிலையாண்டு பேசணும். அதற்காக விஜயை சிறுமைப்படுத்த வேண்டும் என்ற காரணத்துக்காக த்ரிஷா என்று சொல்லப்படுகின்ற பெண்ணை இழிவுபடுத்துவது எதை வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது, என்னால் ஏற்றுக்கிற முடியாது. எனக்கு நீ என்ன முத்திரை குத்தினாலும் சரி என்னால் ஏற்றுக்கிற முடியாது என்பதை கூறிக்கொண்டு, ஸோ இதுவரைக்கும் நான் முன்வைத்த இதே கேள்விகளை தான் tamizhaga vetri kalagaத்தை சார்ந்தவர்கள் இந்த போலி பெரியாரிஸ்டுகள்கிட்ட முன்னாடி வச்சுக்கிருக்காங்க சமூக வலைத்தளங்களில். ஸோ நான் இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக தங்களுடைய கட்சிக்கு போட்டியாக ஏதாச்சும் ஒரு கட்சி வந்துருவாங்கன்ற காரணத்துக்காக தந்தை பெரியார் அவர்களை போலியாக தயவு செஞ்சு பயன்படுத்த வேண்டாம் என்பதை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.